புரட்டாசி பௌர்ணமி தினமான இன்று உண்டாகும் துருவ யோகம் யார் யாருக்கு நல்லது? விசுவாவசு புரட்டாசி திங்கட்கிழமை பௌர்ணமி சிறப்பு தினமான இன்று கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு குடியேறுகிறார் சந்திரன். சந்திரனின் இந்த சஞ்சாரம் ஆனது சந்திரனும் சூரியனும் இடையே சமசப்த யோகத்திற்கான வாய்ப்பை உண்டாக்குகிறது. அதே நேரம் குருவும் சந்திரனும் இணைந்து கஜகேசரி யோகத்தையும் உண்டாக்குகிறது. மேலும் உத்திராடம் நட்சத்திரத்தின் சேர்க்கை துருவ யோகத்தையும் உண்டாக்கி ரிஷபம், கடகம் உட்பட 5 ராசியினருக்கு சிவன் மற்றும் பார்வதியின் ஆசி பெற்று தருவதாக ஜோதிட நிபுணர்கள் கணித்துள்ளனர். புரட்டாசி திங்கட்கிழமை தினமானது சிவன் மற்றும் பார்வதிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தினமாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புரட்டாசி பௌர்ணமி தினமானது சிவனுக்கு உகந்த தினமாகவும் இன்று உண்டாகும் சிறப்பு யோகங்களான கஜகேசரி யோகம் மற்றும் துருவ யோகம் இரண்டும் ஜோதிட குறிப்புகளில் மங்களகரமான யோகங்களாக பார்க்கப்படுகிறது. இத்தனை சிறப்பம்சங்கள் நிறைந்த இந்த சிறப்பு தினத்தில் உண்டாகும் கிரக நிலை மாற்றங்கள் மேஷம் முதல் Meenam வரை உள்ள 12 ராசிக்கும் தனித்துவமான பலன்களை அளிக்கிறது. அதிலும் குறிப்பாக ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் மற்றும் கும்பம் ஆகிய 5 ராசியினரின் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். ரிஷபம், குழப்பங்களுக்கு தீர்வு காணும் நாள். ரிஷப ராசி கொண்டவர்களுக்கு இன்றைய தினம் தீர்வு காணும் ஒரு தினமாக இருக்கும். அதாவது குடும்ப வாழ்க்கையில் கடந்த சில மாதங்களாக காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும், குழப்பங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் விலகும், புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் இன்று கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகும், செய்யும் முதலீடுகளை காட்டிலும் வருமானம் அதிகமாகவே கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க உங்கள் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொண்டு வரும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையில் காணப்படும் மாற்றம் உங்கள் வீட்டின் ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்யும். அதே நேரம் உங்கள் அத்தியாவசிய தேவைகளும் பூர்த்தியாகும். கடகம், தொழில் வாழ்க்கையில் லாபம் கிடைக்கும். கடக ராசியினர் தங்கள் முதலீடுகள் சிறப்பான லாபம் அளிப்பதை கண்கூடாக பார்க்கும் ஒரு தினமாக இன்று அமையும். குறிப்பாக பங்குச்சந்தை முதலீடுகளில் எதிர்பார்த்த லாபத்தை காணலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைகள் ஊக்கப்படுத்தப்படும். சக ஊழியர்களின் ஆதரவு உங்கள் இலக்கை அடைய உத்வேகம் அளிக்கும்.
இதனிடையே நீங்கள் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்ட பரிசும் இன்று உங்களை தேடி வரலாம். கூட்டாண்மையில் தொழில் செய்யும் நபர்கள் தங்கள் தொழில் எதிர்பாராத வளர்ச்சியை காணலாம். தொழில் போட்டிகள் குறையும், வருமானமும் அதிகரிக்கும். மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் காதல் துணை உங்கள் தொழில் வாழ்க்கை துணையாக மாறுவார், மகிழ்ச்சியை உறுதி செய்வார். கன்னி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். கன்னி ராசி கொண்டவர்களுக்கு அலுவலகத்தில் சிறப்பான மாற்றங்கள் நிகழும் ஒரு தினமாக இன்று அமையும். அதாவது உங்கள் படைப்பாற்றல் இன்று வெளிப்படும், உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்கள் கிடைக்கும். அதே நேரம் ஊதிய உயர்வு, பணி உயர்வும் கிடைக்கும். உலோகம் சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை காணும் ஒரு தினமாக இன்று அமையும். கன்னி ராசி கொண்ட இளைஞர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை கைகூடும். குறிப்பாக ஒருதலையாக காதல் செய்து வரும் நபர்களுக்கு இன்று ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். தங்கள் மனதிற்கு பிடித்த நபரிடம் காதலை தெரிவித்து எதிர்பார்த்த முடிவை பெறும் ஒரு தினமாக இன்று அமையும். ஏற்கனவே காதல் உறவில் இருக்கும் நபர்களுக்கும் சிறப்பான அனுபவங்கள் கிடைக்கும் ஒரு சிறப்பு தினமாக இன்று அமையும். மகரம் திருமண காரியங்கள் கைகூடும். மகர ராசியினரின் வாழ்க்கையில் மங்களகரமான விஷயங்களை கூட்டும் ஒரு தினமாக இன்று அமையும். குறிப்பாக உங்கள் திருமண காரியங்கள் கைகூடும் ஒரு தினமாக இன்று அமையும். நீண்ட நாட்களாக காதல் செய்து வரும் நபர்கள் தங்கள் காதலை வீட்டில் தெரிவித்து திருமணத்திற்கு அனுமதி பெறுவார்கள். திருமணம் முடித்தவர்கள் தங்கள் காதல் மனைவியுடன் காணப்பட்ட ஈகோ சண்டைகளுக்கு முடிவு கட்டி வெளியூர் பயணங்களுக்கு திட்டமிடுவார்கள். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் நீதிமன்ற வழக்குகள் உங்கள் பக்கம் தீர்ப்பாகும். உறவினர்களுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்களும் முடிவுக்கு வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சி ஏற்பாடுகள் நடக்க மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லாமல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்லும். தொழில் வளர்ச்சிக்காக சில பல பயன்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே தயாராக இருங்கள். கும்பம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கும்ப ராசியினருக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு தினமாக இன்று அமையலாம். குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றம் காணலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணி வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். உங்கள் விருப்பம் போல் புதிய பணிகளை எடுத்து செய்யும் வாய்ப்பும் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்கள் பக்கம் இருக்க பணியிட சவால்களை எளிதாக சமாளிப்பீர்கள். அரசு பணிக்காக தேர்வு எழுதி காத்திருக்கும் நபர்கள் தங்கள் விருப்பமான பணி பெறும் வாய்ப்பு காணப்படுகிறது. உயர்கல்வி அல்லது பணிக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் நபர்களுக்கும் எதிர்பார்த்த நற்பலன் கிடைக்கும் ஒரு தினமாக இன்று அமையும்.